கர்த்தருடைய நேயர்கள் அனைவருக்கும் ஸ்தோத்திரம். இந்த புதன்கிழமை இந்த மாலை வேளையிலும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவனுடைய எட்நூத்தி ஒன்பதாவது தேவனுடைய வார்த்தையை கேட்க போகிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுடைய பைபிள் சொல்லுகிறது, இந்த பிரபஞ்சத்தின் தேவன் உங்களுடைய மனதை குருடாக்கி வைத்திருக்கிறான். எப்பொழுதுமே கண்கள் குருடாக்கப்பட்டதுதான் நமக்கு தெரியும். கண்ணு தெரியல, கண்ணு குருடா இருக்கிறது. மனது குருடாக்கி இருக்கிறத இப்பொழுதுதான் நான் பைபிள்ல முதல் முறையா பார்க்கிறேன். ஏன் இந்த தேவனுடைய சாயலாய் படைக்கப்பட்ட நமக்கு இயேசு கிறிஸ்து தேவன் என்று நம்மளால உணர்ந்து கொள்ள முடியல? கடவுளுடைய சாயலில் படைக்கப்பட்ட நமக்கு ஏன் இந்த இயேசு கிறிஸ்துடைய இந்த பைபிளுடைய ரகசியம் புரிந்து கொள்ள மாட்டேங்கிறது? இவ்வளவு சுவிசேஷங்கள் உலகத்தில் பிரசங்கிக்கப்பட்டும் ஏன் நம்ம இன்னும் மனம் திரும்பல? ஏனென்றால் இந்த பிரபஞ்சத்தின் தேவன் நம் இருதயத்தை குருடாக்கி வைத்திருக்கிறான் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அந்த இருதயம் திறக்கப்படணும். பாருங்க, தியத்தீரா ஊராளும் ரத்தாம்பரம் இருக்கக்கூடிய ஒரு லீதியாள் என்ற ஒரு ஸ்திரீ, ஒரு பெண், அப்போஸ்தலன் பவுல் என்ற ஒரு ஊழியக்காரன் சுவிசேஷம் இது போன்ற பிரசங்கம் செய்யும் பொழுது கவனமாய் அவனுடைய வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருந்தாளாம். கர்த்தர் அந்த விசுவாசத்தை பார்த்து அந்த லீதியாள் என்ற பெண்ணினுடைய மனதை கர்த்தர் திறந்தார்னு வசனம் சொல்லுகிறது. இருதயத்தை திறந்தார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை அன்று முதல் அவள் தெய்வமாக ஏற்றுக்கொண்டாள். இன்றைக்கு உங்களுடைய இருதயத்தில் இயேசு கிறிஸ்து வாசம் செய்ய முடியலன்னா உங்களுடைய மனக்கண்கள் குருடாக்கப்பட்டிருக்கிறது. அதை நீங்கள் ஆண்டவருடைய வார்த்தையில் கூர்ந்து கவனித்தும் இயேசு கிறிஸ்துவின் மீதும் விசுவாசம் வைத்தால் மட்டும்தான் திறக்க முடியும். இயேசு கிறிஸ்து இந்த பூமிக்கு வந்த பொழுது கொன்னை வாயினுடைய செவிடனுடைய அந்த செவியை திறந்தார். இரண்டு குருடர்கள் இயேசு கிறிஸ்து ஊழியம் முடிச்சிட்ட பிறகு அவருடைய வீட்டுக்கே போயிட்டாங்க, இயேசு கிறிஸ்து வீட்டுக்கு. அப்ப போன பிறகு பாத்தீங்கன்னா அந்த இயேசு கிறிஸ்து அந்த ரெண்டு பேரையும் பார்த்து கேட்டாரு, என்னன்னா எங்களுக்கு பார்வை வேண்டும்னு சொன்னாங்க. பார்வை வேண்டும்னு சொன்ன பிறகு இந்த பார்வையை என்னால் உங்களுக்கு கொடுக்க முடியும்னு சொல்லிட்டு நீங்க நம்புறீங்களா, இதை செய்ய எனக்கு வல்லமை உண்டு என்று நீங்க நம்புறீங்களான்னு கேட்கும் பொழுது அந்த குருடர்கள் என்ன சொன்னாங்கன்னா, ஆமா ஆண்டவரே, உங்களால் முடியும். உடனே இயேசு கிறிஸ்து அவர்களுக்கு பார்வை இரண்டு பேருக்கும் கொடுத்தாரு. இதை ஒருவருக்கும் சொல்லாதுன்னு சொல்லி அனுப்பினார் பாருங்க. அவங்க போயிட்டு பூமியில் எல்லாருக்கும் அதை பிரசித்தம் பண்ணாங்க, இயேசு கிறிஸ்து எங்களுக்கு கண்களை திறந்தார்னு. ஆகவே இந்த பூமியிலே கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துடைய ஒரு ரட்சிப்பு கிடைக்கணும்னு சொல்லிட்டுனா நம்மளுடைய இருதயங்கள் திறக்கப்படணும். நம்ம இருதயம் திறக்கப்படணும்னா அது ஆண்டவருடைய வார்த்தையை நீங்கள் கூர்ந்து கவனித்து பாருங்க, இயேசு கிறிஸ்து உங்களுக்குள் வாசம் செய்வார். இல்லைன்னா நம்ம கடைசி நாட்கள் வரையிலும் நம்மளுடைய இருதயம் இந்த பிரபஞ்சத்தின் தேவனால் குருடாக்கப்பட்டிருக்கும். அவருடைய ரட்சிப்பின் சுவிசேஷத்தின் ஒளியை பெற்றுக்கொள்ள முடியாது. ஆகவே கர்த்தருடைய வார்த்தையை கூர்ந்து கவனிங்க.
இயேசு கிறிஸ்து உங்களுடைய மனக்கண்கள் குருடாக்கப்பட்டதை திறப்பார், ரட்சிப்பை கொடுப்பார், நம்மை ஆசீர்வதிப்பார். அடுத்த தெய்வ செய்திகளோடு நான் உங்கள் இயேசு கிறிஸ்துவின் சகரியா சதீஷ்குமார்.